உதயநிதி வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார், தமிழகம் நல்லா இருப்பதற்கு ஒரு வலிமையான அதிமுக அவசியம் அப்படின்னு சொல்லியிருப்பார். பாஜக வந்து எப்பவுமே எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில பின்னிடுவாங்க. ஆனா அவங்க வந்து வேற மாதிரி ஒரு கணக்கு போடுவாங்க, அடிச்சு காலி பண்ணுவாங்க அவங்க. ஆனா முதல் முறையா எனக்கு வந்து I feel பாஜக இந்த இடத்துல தப்பு பண்ணுதோ. எடப்பாடியோட வெற்றி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அண்ணாமலையை நீக்கினது இன்டைரக்டா அது தோல்வி கூட. ஏன்னா பிஜேபியில நிறைய ஓட்டு வந்து அண்ணாமலைக்காக வந்துருக்கு. ஒரு தலைவரா நீங்க என்ன யோசிக்கணும்னா ஜெயிக்குமா இல்லையா அதுதான் பார்க்கணும். ஆனா இவர் என்ன பார்த்தாருன்னா அண்ணாமலையை தூக்கணும், ஓபிஎஸ் உள்ள கொண்டு வரக்கூடாது, டிடிவியை உள்ள கொண்டு வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் போட்டிருக்காரு. அமித்ஷா பேசுறப்போ ஒரு விஷயத்த சொல்றாரு, எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுக இந்த கூட்டணிக்கு ஒத்துக்குச்சு. ஜெயலலிதா நடுவில் உட்காருவாங்க, ரெண்டு அடி ரெண்டு அடி இடைவெளியில தான் மற்றவங்கள உட்கார வைப்பாங்க. தலைவருக்கான அந்த கெத்தே இல்லை இவர்கிட்ட. பாஜக இருபது சீட் இல்லை, ஐம்பது சீட்டுக்கு மேல நிற்பாங்க. Vijay needs to have an alliance. Alliance இல்லாமல் கஷ்டம்.
Prime nine Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இந்த நேரத்தில் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் திரு சாமுவேல் மேத்யூ நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் தமிழ்நாட்டில் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலோட பிஜேபி கூட நாங்கள் எக்காலத்துலையும் நம்ம கூட்டணி கிடையாதுன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி நேற்று அமித்ஷாவை சந்தித்து கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காரு. இதோட தாக்கம் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்?
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆல்மோஸ்ட் கன்ஃபர்ம்டு கன்ஃபர்ம்டு. என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு இது பலத்த அடி, மரண அடின்னு சொல்லலாம். ஆனால் நான் அந்த மாதிரி வார்த்தைலாம் பயன்படுத்தினா அரசியல் ஆகிடும். ஓகே, பலத்த அடி. ஏன்னா ரெண்டு விஷயம். அமித்ஷா பேசுகிறப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாரு, எந்த நிபந்தனையும் இல்லாமல் அதிமுக இந்த கூட்டணிக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த ஒன்று வைக்கிறாரு. தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு ஷாக்கு, அதிமுக காரங்களுக்கு இதை விட பெரிய ஷாக்கு. ஏன்னா நீங்கள் வெளியில் போய் ஒரு கதையே இனி விட முடியாது. நாங்கள் இதை கேட்டோம், நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுவோம்னு கேட்டோம், நாங்கள் எதுவுமே நாங்கள் கேட்கல, நாங்கள் நிபந்தனையே வைக்கல. ஸோ நிபந்தனையற்ற ஒரு கூட்டணி அப்படின்னு நேற்று அமித்ஷா ஒன்று சொல்லிட்டாரு. இதனால் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்றது என்னுடைய பார்வையில். ரெண்டாவது ஒரு விஷயம், அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்றார். அப்படின்னா அந்த அமைச்சரவையில் பாஜக அமைச்சர்கள் இடம்பெறுவார்கள் அப்படின்றது மறைமுகமான ஒரு விஷயத்தை சூப்பராக அமித்ஷா கன்வே பண்ணிட்டார். அமித்ஷா ஒரு பாஜக தலைவர்களில் ஒருத்தராக தன்னுடைய வேலையை சூப்பராக பண்ணிட்டு போயிட்டாரு. அதான் ஏன்னா பாஜக கெத்துடா அப்படின்ற மாதிரி ஒன்றத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார். ஆனால் அந்த பக்கத்தில் பாவமாக உட்கார்ந்து இருந்தார் எடப்பாடி.
சொல்லப்போனால் அந்த கேள்வி கூட எடப்பாடிக்கு தான் கேட்டிருப்பாங்க, நீங்கள் ஏதாவது நிபந்தனைகள் வச்சிங்களா அப்படின்ட்டு. அவர் பதிலே சொல்லலை. அமித்ஷாவே எல்லாத்தையும்
எனக்கு இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ திடீர்னு ஒன்று தோணுச்சு, இந்த இடத்துல ஜெயலலிதா இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், நடுவில் யார் உட்காந்துருப்பா?
கண்டிப்பாக ஜெயலலிதா தான் இருந்திருப்பாங்க.
ஏன்னா அமித்ஷா வந்து பிரதமர் இல்லை, அமித்ஷா பிஜேபி தலைவரும் இல்லை. அமித்ஷா நடுவில் உட்கார்றாரு இவரு. நீங்க ஜெயலலிதா நடுவில் உட்கார மாட்டாங்க. எப்படி தெரியுங்களா உட்காருவாங்க? ஜெயலலிதா நடுவில் உட்காருவாங்க, ரெண்டு அடி ரெண்டு அடி இடைவெளியில தான் மற்றவங்கள உட்கார வைப்பாங்க. நான் பார்த்த உடனே இதுதான் ஒரு தலைவருக்கு இருக்கிற வித்தியாசம். எனக்கு வந்து இவர் வந்து ஒரு கம்பீரமான அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை பாவம் எடப்பாடி. ஏன்னா ஒருவேளை எடப்பாடிக்கு அந்த மாதிரி ஒரு பயிற்சியே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜெயலலிதா இருந்த வரைக்கும் இப்படியே கை கட்டி தான் நின்று தானே, ஒரு தலைவருக்கான பயிற்சியே எடுக்கலல்ல. அப்போ அதுதான் வந்து அது பெரிய பலவீனமா பார்க்குறேன். ஏன்னா இவருக்கு தலைவருக்கான அந்த கெத்தே இல்லை இவர்கிட்ட. தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து வீரத்துக்கு வந்து ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் நம்மளுடைய ஹீரோக்கள் எல்லா க வீரம் வந்து ஒரு பெருசாக நிற்கும். அந்த தலை அந்த தலைவர் அப்படின்றப்பவே ஒரு பயங்கரமான கெத்து ஒன்று இருக்கணும். அந்த கெத்து பயங்கரமாக மிஸ்ஸிங்கும் எடப்பாடி கிட்ட. அதனால தான் தொடர்ச்சியாக பாவம் இவர் தோத்துக்கிட்டே இருக்காரோ அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ஒரு இடத்துல எடப்பாடி ஜெயிச்சிருக்கார். எந்த இடம்னா அண்ணாமலையை மாற்றின ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கார். என்ன அண்ணாமலையை மாற்றினாதான் நான் கூட்டணிக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலையை மாற்றிடுறாங்க, நயினா நாகேந்திரன்றது கன்ஃபார்ம் ஆகுது. அதெல்லாம் ஆன பிறகு தான் இந்த கூட்டம் நடக்குது. எவ்வளோ எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் வேறு அமித்ஷா சொல்றாரு, அதாவது we will use Annamalai's work in national framework அப்படின்றார். அதாவது அதாவது இன்டைரக்டா என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டு அரசியலில் இனி அண்ணாமலை தலையிட மாட்டாரு.
எடப்பாடியோட கோரிக்கை அந்த இடத்துல நிறைவேற்றப்பட்டு
அண்ணாமலை தான் உனக்கு பிரச்சனை, தமிழ்நாட்டு அரசியலில் இனி தலையிட மாட்டாருன்றதை இன்டைரக்டா சொல்லுவோம். ஸோ எடப்பாடியோட வெற்றி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அண்ணாமலையை நீக்கினது இன்டைரக்டா அது தோல்வி கூட. ஏன்னா பிஜேபியில் நிறைய ஓட்டு வந்து அண்ணாமலைக்காக வந்திருக்கும். இப்போ வந்து அந்த அந்த ஓட்டுகள் எல்லாம் இழக்க வேண்டிய ஒரு இடத்துல வந்து இந்த கூட்டணி தள்ளப்படும். பிஜேபிக்கு வந்து எப்பவுமே ஒரு ஒரு குணம் ஒன்று உண்டு. அவங்க ஒரு கட்சி கூட கூட்டணி சேர்றப்போ அந்த கூட்டணியோடைய பலம் குறைஞ்சிரும். இவங்க வந்து அந்த கூட்டணியோட பலத்தை இவங்க அப்சர்வ் பண்ணிடுவாங்க. நிறைய இடத்துல இது நடந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் வருட எலெக்ஷனை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் இருக்குது. அதிமுக ஆட்சியில் இருக்குது, எடப்பாடி ஆட்சியில் இருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற எலெக்ஷன், அதிமுக பாஜக பாமகலாம் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி. ஆட்சியில் இருக்கிற அதிமுக பாஜகவோட சேர்ந்து இருக்கிறப்போ அதிமுகவோட வாக்கு சதவீதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதரை. அப்படியே கட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிமுக ஆட்சியில் இல்லை. ஆட்சியிலேயே இல்லாத ஒரு அதிமுக, தொடர்ந்து தோல்விகளையே சந்திச்சுட்டு இருந்த அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தனிச்சு நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடுத்த வா வாக்கை விட இந்த வாட்டி அதிகம்.
ஆட்சியில் இல்லாமல் அதிகமாக எடுத்திருக்காங்க.
ஆட்சியிலேயே இல்லாமல் இருபது பர்சன்டேஜ் வாக்கு எடுத்திருக்காங்க. அப்போது ஆனால் கூட்டணியில் இருக்கிறப்போ இவங்க வாக்கு கம்மியாகுது, கூட்டணியில் இல்லாதப்போ ஆட்சியில் இல்லைன்னா கூட வாக்கு அதிகமாகுது. இது நான் யோசிக்கிறேன், இந்த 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 கால்குலேஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கே, ரொம்ப தெளிவாக ஒரு ரெண்டாவது படிக்கிற பையனுக்கு கூட புரியுமே, ஏன் இது இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஆனால் மற்ற மற்ற கம்பல்ஷன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இப்போது நேற்று நடந்த இந்த மீட்டிங்கில் இன்னொரு முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரனும் சரி ஓபிஎஸும் சரி, அவங்க வந்து பெருசாக வெளியே வரவே இல்லை. அவங்க பற்றின செய்திகளே நேற்று சுத்தமாக இல்லை. டிடிவி தினகரன் மெடிக்கல் செக்கப்புக்காக நான் போயிட்டேன் அப்படி.
இதில் அதுதான் நான் உங்ககிட்ட சொன்னது தான். இவருக்கு இவர் அண்ணாமலை எடுக்கணும்னு சொன்னார்ல, அது மாதிரி இவர் வச்சு இன்னொரு கண்டிஷன். என்ன கண்டிஷன்னா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அதிமுகவில் வரக்கூடாதுன்னு. இப்போ நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிடிவி வந்து ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணியிருக்கார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அதிமுக இணைவதற்கான வாய்ப்பு இல்லை, ஒருங்கிணைந்த அதிமுக அமைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு அந்த பெரிய மனசு இல்லை, ஆதலால் இணைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் தொடர்ந்து நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கு பெற்று மோடியின் கரத்தை வலுப்படுத்தி திமுகவை அகற்றுவதற்கான வேலைகளில் ஈடுபடுவோம் அப்படின்னு அறிவிக்க அறிவிச்சிட்டார். ஸோ இவருக்கு இன்னொரு சின்ன வெற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது டிடிவியை சேர்த்துக்க தேவையில்ல, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்க தேவையில்ல, சசிகலாவை சேர்த்துக்க தேவையில்ல. இது இவரு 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 வந்து நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஒரு தலைவராக நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, ஜெயிக்குமா இல்லையா அதுதான் பார்க்கணும். ஆனால் இவர் என்ன பார்த்தாருன்னா, அண்ணாமலையை தூக்கணும், ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வரக்கூடாது, டிடிவியை உள்ளே கொண்டு வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் போட்டிருக்காரு. அவன் ரொம்ப கஷ்டமான, ஏன்னா அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிற திமுக கூட அதிமுக தோக்கணும்னு நினைப்பான். ஆனால் ஒரு காலத்தில் கூட அதிமுக அழியணும்னு நினைக்க மாட்டான். இதை வந்து தெளிவாக வந்து உதயநிதி வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், தமிழகம் நல்லா இருப்பதற்கு ஒரு வலிமையான அதிமுக அவசியம் அப்படின்னு சொல்லியிருப்பார். உதயநிதி ஒரு இன்டர்வியூவில் சொன்னார். ஸோ எல்லாருக்குமே வந்து ஆனால் இப்போ போகிற போக்கு பார்த்தா அதிமுகவுடைய இடத்தை அதிமுக தவற விட்டு விடும் அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து அதிகமாகிட்டே போகுது.
நீங்கள் சொல்கிறப்ப கூட கடந்த அறுபது ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் திராவிட கட்சியின் தலைவர்கள் மையமாக இருப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எடப்பாடி ஓரங்கட்டப்பட்டுட்டார். அது ஒரு பெரிய
நீங்கள் யோசிச்சு அந்த ஃப்ரேமை பார்க்கவே முடியல என்னால். பாவமாக இருந்தது. இப்படி உட்காந்து தலையை சுத்திறாரு, இப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு. I feel அவருக்கு ஒரு ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். ஏன்னா நான் எப்படி பார்க்குறேன்னா, இவ்வளோ வருஷமாக எடப்பாடி அப்படி தான் இருந்திருக்காரு. நீங்கள் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி தான் இருந்திருக்காரு. அவருக்கு ஒன்றும் அது பெரிய வித்தியாசம் கிடையாது. ஆனால் இது பாஜக என்னை என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் தப்பு பண்ணிடுச்சோ அப்படின்ற, ஏன்னா பாஜக வந்து எப்பவுமே எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியில் பின்னிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து வேற மாதிரி ஒரு கணக்கு போடுவாங்க, அடித்து காலி பண்ணுவாங்க அவங்க. ஆனால் இந்த இடத்துல நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட பாஜக கூட்டணி செம்ம சூப்பர் செம்ம ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நினச்சேன். ஆனால் முதல் முறையாக எனக்கு வந்து I feel பாஜக இந்த இடத்துல தப்பு பண்ணுதோ, அண்ணாமலையை ஓரங்கட்டி இருக்கக்கூடாதோ, எடப்பாடிக்காக அண்ணாமலையை ஓரங்கட்டி இருக்கக்கூடாதோ. ஏன்னா அண்ணாமலைக்காக ஒரு பெரும் கூட்டம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், இதே சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஜகவோட பர்சன்டேஜ் மூன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாஜகவோட பர்சன்டேஜ் பதினொன்று, தனியாக இருந்து. ஸோ எங்கேயோ ஒரு இடத்துல அது ஒரு நல்ல மொமெண்டம் எடுத்துச்சு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் யூஎஸில், அவர் பயங்கரமான அண்ணாமலை பிரியர். அவர் அவர் நேற்று உடனே எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சார், brother hereafter I will not discuss with you about Tamil Nadu politics அப்படின்னு. நாங்கள் அடிக்கடி சண்டை போட்டுப்போம், நிறைய நாங்கள் நிறைய பேசிப்போம், நிறைய வாதாடிப்போம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறப்போ நேற்று அவர் அந்த மெசேஜ் ஒன்று எனக்கு ஒன்று போட்டார், here after. அப்போ எனக்கு தோணுச்சு, ஓ இந்த மாதிரி நிறைய வாக்குகளை வந்து அதிமுக இழக்குமா? அது ஆனால் என்ன கணக்குன்னு தெரியல, டூ ஏர்லி டு ப்ரெடிக்ட் என்ன பண்ண போகிறாங்க. ஒருவேளை பாஜக, அதிமுக, நாம் தமிழர் மூணு பேரும் வர வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பாஜகவும் ரைட் விங்கு, ஆல்மோஸ்ட் நாம் தமிழரும் ரைட் விங்கு. இதில் வந்து ஆல்மோஸ்ட் சென்ட்ரிஸ்டாக இருந்தது வந்து அதிமுக, இப்போ அவங்களும் ரைட் விங் மாதிரி ஒன்று வந்துடுறாங்க. ஸோ இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்களோ? நேற்று வந்து பாமக வரல, உங்களுக்கு வராமல் இருந்ததுக்கு காரணம் கடைசி நேரத்தில் ராமதாஸ் பண்ண அந்த விஷயம். இல்லைன்னா அன்புமணி ராமதாஸும் அந்த இடத்துல உட்காந்துருப்பார். இப்போது அன்புமணி ராமதாஸ் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, எனக்கு தெரியலை. ப்ராபப்ளி இவங்க வந்து திமுக கிட்ட ஒரு வாட்டி கேட்டு பார்க்க வாய்ப்பு இருக்கும்.
திமுக இவங்களை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் அது ஒரு விஷயம் இருக்கும். இப்போது இன்னொரு கால்குலேஷன் நம்ம கவனித்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக இருபது சீட்டில் நிற்கிறாங்க, அதிமுக நூற்றி தொண்ணூற்றி ஒரு சீட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக நூற்றி எண்பத்தெட்டு சீட்டில் நிற்கிறாங்க.
ஆமாம்,
திமுகவோட மூணு சீட்டு அதிகமாக அதிமுக நிற்கிறாங்க. இப்போது அப்போது நூற்றி தொண்ணூத்தொன்று ப்ளஸ் இருபது, பாஜக இருபது. இந்த வாட்டி சும்மா எழுதி வச்சுக்கோங்க, இந்த கூட்டணி அப்படியே கண்டினியூ ஆகி ஃபார்ம் ஆகுதுன்னா பாஜக இருபது சீட்டு இல்லை, ஐம்பது சீட்டுக்கு மேலே நிற்பாங்க.
அதிமுகவுடைய கூட்டணியில் ஐம்பது சீட்டு பாஜக.
ஐம்பது சீட்டுக்கு கம்மி இல்லாமல், ஒரு சீட்டு கம்மி இல்லாமல் பாஜக நிற்கும். அப்போது இருபதுல இருந்த பாஜக ஐம்பதுக்கு வளரும். நூற்றி தொண்ணூற்றி ஒன்றுல இருந்த அதிமுக எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பதுல வந்து நிற்கும். அதை விட கம்மி பண்ணுருவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த மெஜாரிட்டி வருவதற்கான ஒரு இது வேணும் அப்படின்றதுக்கு நூற்றி இருபத்தஞ்சில் கொண்டு வந்து நிறுத்துவாங்க. இது வந்து அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாக நான் பார்க்குறேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி யாராவது ஒருத்தர் ஜெயிச்சா கூட அமைச்சரவையிலையும் பங்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை,
அது அந்த இதில் வந்து நீங்கள் அமைச்சரவையில் முதல் முறையாக பல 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 வருடங்கள் கழித்து, ஆனால் உங்களுக்கு வேற சிலர்லாம் வந்து அமைச்சரவையில் இடம் பெறுவது இது வந்து எப்போனா ஜெயிச்சா. இப்போ போகிற கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக எடுத்த வாக்குகளை விட இந்த வாட்டி ரொம்ப கம்மியாக எடுக்கும்.
இன்னும் மோசமான ஒரு சூழல் சொன்னீங்க.
இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை இருக்கும். பிஜேபியோட வாக்கு சதவீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினொன்று எடுத்தாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பதினொன்றை விட கம்மியாயிடும். அதிமுகவோட வாக்கு சதவீதமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இருபத்தொன்னை விட கம்மியாயிடும். ஸோ இப்படி தான் இருக்க போகுது. திமுகவுக்கு இப்போதைக்கு நீங்கள் அட்வான்டேஜ் திமுக அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அந்த இருந்த ஒரு ஃபேக்டர் வந்து இப்போ வந்து கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சிலாம் இருக்கான்னா இருக்குது. இதை எப்படி அவங்க மேனேஜ் பண்ண போகிறாங்க, விஜய் என்ன பண்ண போகிறாரு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேஸில் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நிறைய பேர் இன்றைக்கி அதிமுகலேருந்து விலகிடுவாங்க, ரிசைன் பண்ணுருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இதுவரையும் பெருசாக அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரைக்கும் நாங்கள் கண்டிப்பாக பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, திமுக இப்படி நாடகம் ஆடுகிறார்கள், எங்கள் மீது பழி போடுகிறார்கள், நாங்கள் இனி பாஜகவோடு கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னவங்களாம் இன்னைக்கு வந்து வெற்றி கூட்டணி நம்ம தான் முதல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு பேசுகிறாங்க. இது ரொம்ப சாதாரணம்.
நீங்கள் விஜயை பற்றி சொன்னீங்க. இப்போ அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமையும் அப்படின்னு பேசப்பட்டுச்சு முன்னாடி. அது ஒரு ரூமராகவே இருந்துச்சு. இப்போ இவங்க கூட்டணி உறுதியாயிடுச்சு. விஜய் என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டி அப்படின்னு சொல்கிறார். விஜயுடைய அந்த தன்னம்பிக்கை எப்படி பார்க்குறீங்க? கன்ஃப கான்ஃபிடென்ட்டாக நான் தான் அகைன்ஸ்டாக இருப்பேன், வேறு யாரும் அந்த களத்தில் இருக்க மாட்டாங்க, டிஎம்கே வெர்சஸ் டிவிகே தான் அப்படின்னு சொல்கிறார்.
இந்த சின்னத்தின் மேலே பற்று இருக்கிறவங்க அவங்கள தவிர இந்த ரேஷ்னலாக திங்க் பண்ணுறவங்க, இளைஞர்கள், ஃபஸ்ட் டைம் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அட்வான்டேஜ் விஜய். அந்த இடத்துல அட்வான்டேஜ் விஜய் இருக்கார். விஜயும் வந்து வளரணும்னா அவர் அந்த ஸ்டாண்ட் தான் எடுத்தாகணும். அதாவது டிஎம்கே வெர்சஸ் விஜய் அப்படின்னா தான் வளர முடியும். நான் வந்து யார் மிகப்பெரிய ஆளோ அவருக்கு எதிரில் நின்னா தான் நான் வளர முடியும். இப்போ போயிட்டு நான் போயிட்டு இவர் ஏற்கனவே தோத்துட்டு இருக்கிற எடப்பாடி கிட்ட போயிட்டு நானும் எடப்பாடின்னு பேச முடியாது. இன்ஃபேக்ட் அது that's a good strategy தான் விஜய் பண்ணுறது. இன்னும் போக போக, ஏன்னா Vijay needs to have an alliance. Alliance இல்லாமல் கஷ்டம்.
தனியாக நின்ன முடியாது.
விஜய் கொண்டு பி, ஏன்னா தனியாக நின்னா கூட விஜய்க்கும் ஏடிஎம்கே கூட்டணிக்கும் செம்ம போட்டி இருக்கும். அவர் தனியாக நின்னார்னா அவர் வேணால் சொல்லிக்கலாம் எனக்கும் திமுகக்கும் தான் போட்டின்னு. ஆனால் விஜய் தனியாக நின்னார்னா ஆக்சுவல் போட்டி வந்து விஜய்க்கும் அதிமுக கூட்டணிக்கும் தான். யார் ரெண்டாயிரம் இடத்துக்கு வர போறீங்கன்னு தான் போட்டி. ஆனால் விஜய் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டார், ஒரு நல்ல ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறாருன்னா இப்போ போட்டி வந்து அவர் சொன்ன மாதிரி அவருக்கும் திமுகவுக்கும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். இவங்க வந்து ரேஸ்லேயே இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது. அடுத்தடுத்து அரசியல் சம்பவங்கள் அரங்கேறும். தொடர்ந்து அதை பற்றி விவாதிப்போம். நன்றி.